சகஜம்தான். இருந்தாலும் மீண்டும் அவருடைய ஃபார்மை ஃபார்ம் இல்லாத ஒரு இதை தொடங்கியிருப்பது வருத்தம் அளிக்கிறது. ஆனாலும் இந்தியாவுக்கு இருநூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் சாத்தியமே கிடையாது. அப்படித்தான் இந்த மேட்ச் போனது. ஆனா ரோஹித் சர்மாவும் ஸ்ரேயஸ் ஐயருடைய ஒரு நூற்றி பதினெட்டு ரன் ரன் பார்ட்னர்ஷிப் தான் இந்தியாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு உதவிகரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியா ஒரு வலுவான நிலையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் இந்தியா கோட்டை விட்டது. இந்தியா எப்படி மீண்டு வந்தது என்று நமக்கு நினைத்தால் நிச்சயமாக அது ஒரு அதிசயமான ஒரு விஷயம்தான். ரெண்டு பவுலர்கள் இந்தியாவை இந்த அளவுக்கு ரன்னுக்கு உதவினார்கள். முக்கியமான பேட்ஸ்மேன்கள் எல்லாம் ஒருத்தரும் அடிக்கவில்லை. இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு பலப்பரீட்சையாக இருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் மீண்டும் இந்தியா சொதப்புகிறது தான் உண்மை. இது இந்த மாதிரி மேட்சுகளில் வந்து இந்தியா சொதப்பக்கூடாது. ஒன்டே மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு பெரிய ஒரு தூணாக இருக்கக்கூடிய ஒன்டே மேட்ச் தான் நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒன்டே மேட்சுகளை எவ்வளவு வீரர்கள் விளையாடி இருக்கிறார்கள். சீனியர்கள் எல்லாம் அந்த அளவுக்கு பெரிய பெரிய சாதனைகளை சாதிச்சிருக்கிறார்கள். இப்ப இளம் வீரர்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் அக்கறையோட.